வணக்கம். ஒரு மிக முக்கியமான விடயம் சம்பந்தமாக எம் தமிழ்நாட்டு உறவுகளுக்கும் தமிழக அரசுக்கும் குறிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் ஒரு அவசர வேண்டுகோளை முன்வைப்பதற்காக இந்த நேரடி நிகழ்வில் பங்கெடுக்கிறேன். தமிழ்நாட்டைச் சேர்ந்த நம்முடைய பாரம்பரியமான வீர விளையாட்டுகளில் ஒன்றான kabaddi என்கிற விளையாட்டுக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த 4 குழுக்களாக SRM கல்லூரியினுடைய மாணவர்கள் அடங்கிய ஒரு குழுவும், இதர தமிழ்நாட்டின் தலைச்சிறந்த kabaddi வீரர்களும் ராஜஸ்தான் மாநிலத்தில் இந்திய அளவில் நடந்த kabaddi விளையாட்டுப் போட்டியில் பங்கெடுப்பதற்காக சென்றிருக்கிறார்கள். நம்முடைய பாரம்பரியமான இந்த வீர விளையாட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்து வருகிறது தமிழகம். குறிப்பாக தமிழர்களின் வீரக்கலையாக ஒன்றாகவே அதை நம்முடைய தமிழ்நாட்டு வீரர்கள் kabaddi உயிர் மூச்சாக கொண்டு தற்போதும் தமிழ்நாட்டின் பல கிராமங்களில் kabaddi வீரர்கள் உருவாகி வருகிறார்கள். அவர்கள் தேசிய அளவிலும் உலகளாவிலும் இந்த போட்டியில் தனக்கென்று தனி சிறப்பை ஏற்படுத்தி வருகிறார்கள். இந்த சூழலில் நம் இந்திய நாட்டிற்கு உள்ளடங்கிய ராஜஸ்தான் மாநிலத்தில் ஏனைய மாநிலங்களைச் சேர்ந்த kabaddi விளையாட்டு வீரர்களோடு நம்முடைய தமிழ்நாட்டு kabaddi விளையாட்டு வீரர்கள் இந்த போட்டியில் பங்கெடுத்து விளையாண்டு வெற்றிகளை அவர்கள் ஈட்டிய தருணத்தில் வேண்டுமென்றே அந்த நடுவர்களும் அந்த விளையாட்டு வீரர்களும் நம்முடைய தமிழ்நாட்டு kabaddi வீரர்கள் விளையாட்டு வீரர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு பாயிண்ட்டையும் அவர்கள் எதிரிக்கு சாதகமான பாயிண்டாகவே அறிவித்து தமிழர்களுக்கான நியாயமான அந்த வெற்றியை சூட மறுதளித்திருக்கிறார்கள். இது மிக வன்மையான கண்டனத்துக்குரியது. பாயிண்டை தருவதற்கு மறுத்தோடு மட்டுமல்லாமல் ஏன் இப்படி நீங்கள் செய்கின்றீர்கள் ஒருதலைப்பட்சமாக என்று நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து சென்ற நடுவர்களும் பயிற்சியாளர்களும் விளையாட்டை ஒருங்கிணைத்து நடத்திய விளையாட்டு ஒருங்கிணைப்பு குழுவிடம் ஒரு ஜனநாயக ரீதியான கேள்விகளை முன்வைத்த போது உடனே அங்கிருந்த இந்திய தாய்மொழியாக கொண்ட ராஜஸ்தானியர்கள் அல்லது வட இந்திய குழுக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டிலிருந்து வந்து இங்கு எங்களை கேள்வி கேட்கின்றீர்களா என்று அடித்து துன்புறுத்தியிருக்கிறார்கள். நம்முடைய விளையாட்டு வீரர்கள் அந்த பாயிண்ட் எடுக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு நிகழ்வையும் அவர்கள் தங்கள் கைபேசியில் படம் பிடித்திருக்கிறார்கள். அப்படி படம் பிடித்த ஏனைய விளையாட்டு வீரர்களை பயிற்சியாளர்களை காட்டுமிராண்டித்தனமாக தாக்கியிருக்கிறார்கள். அதில் பயிற்சியாளர் உள்பட 3க்கும் மேற்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் காயம்பட்டிருக்கிறார்கள்.
இந்திய நாடு என் நாடு, இந்தியர்கள் யாவரும் நாங்கள் தேச அபிமானத்தோடு இந்தியாவின் இறையாண்மைக்கும் ஒற்றுமைக்கும் ஊறு விளைவிக்காத வண்ணம் இன்றைக்கு தமிழர்கள் இந்த தேசத்திற்காக பல்வேறு வீரதீர செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்கு எமது தமிழ்ச் சமூகம் ஆற்றிய மிகப்பெரிய பங்களிப்பை வரலாற்று பக்கங்களில் எங்கு பார்த்தாலும் பார்க்க முடியும். இப்படி வரலாற்று பெருமை கொண்ட ஒரு இனம், அதுவும் ஒரு விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்கின்ற போது தமிழர்கள் விளையாட்டில் வெற்றி பெறுவதை கூட சகித்து கொள்ள முடியாத சங்கிகளாகவே மாறி நின்று தமிழர்களை தாக்கியிருக்கிறார்கள். அது ராஜஸ்தான் அணியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, பஞ்சாப் உள்ளிட்ட இதர இந்தி பேசக்கூடிய மொழிகள் தாய்மொழியாக கொண்ட இந்திக்காரர்களுமே தமிழர்கள் மீது காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். நம்முடைய விளையாட்டு வீரர்கள் சென்றது 4 குழுக்கள் மட்டுமே. இதர வட இந்தியாவிலிருந்து பங்கேற்ற குழுக்கள் அங்கு 40க்கும் மேற்பட்ட குழுக்கள், நூற்றுக்கணக்கான வீரர்கள். எங்கு பார்த்தாலும் அங்கு தமிழர்களுடைய ஒரு கூக்குரல் அந்த மைதானத்தில் ஒலித்திருக்கிறது. குறிப்பாக அழுகை குரல் ஒலித்திருக்கிறது. இப்படி அநியாயம் செய்கிறார்களே, இப்படி அட்டூழியம் செய்கிறார்களே, இப்படி அடிக்கிறார்களே, எங்கள் செல்போன்களை பறித்து உடைக்கிறார்களே என்றெல்லாம் குரல்கள் அவர்கள் ஒளிப்பதிவு செய்து அனுப்பிய அந்த ஒளிப்பதிவிலே காண முடிகிறது. ஆனால் இதை இதுவரையிலும் கண்டிக்க வேண்டிய அந்த மாநில அரசு அல்லது ஒன்றிய விளையாட்டுத்துறை அமைச்சகமோ கண்டிக்கவில்லை. அந்த அடிப்படையில் தான் நான் இந்த செய்தி அறிந்தவுடனேயே ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டேன். தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக இதில் தலையிட்டு அங்கு விளையாடச் சென்ற நம்முடைய விளையாட்டு வீரர்களுக்கு உரிய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அந்த விளையாட்டு வீரர்களை தாக்கி அந்த கயவர்கள் ஒரு 10 ஆண்டுகளுக்காவது அந்த விளையாட்டு போட்டிகளை இனி பங்கெடுக்க முடியாத வண்ணம் தடை செய்ய வேண்டும். நமது விளையாட்டு வீரர்களையும் பயிற்சியாளர்களையும் தாக்கி செல்போன்களை பறித்து உடைத்து காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்டவர்கள் மீது உரிய பிரிவுகளிலே வழக்கு பதிவு செய்து அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். அப்போதுதான் நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் இதர பிரிவுகளில் இந்திய முழுக்க எங்கு சென்று விளையாடினாலும் அவர்கள் உயிருக்கு ஒரு உத்தரவாதத்தை ஏற்படுத்த முடியும். அந்த அடிப்படையில் அந்த வேண்டுகோளுக்கு இதுவரையில் உரிய நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. இப்போது கூட எனக்கு அங்கிருந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் அந்த தவறு செய்தவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் பாயவில்லை, அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படவில்லை, கைது செய்யப்படவில்லை. குறைந்தபட்சம் அந்த ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த விளையாட்டு அமைச்சகம், விளையாட்டு துறை அல்லது அந்த அரசு ஒரு குறைந்தபட்ச ஒரு மன்னிப்பை கூட கோரவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் திருப்பூர், நாமக்கல் பகுதிகளில் தமிழர்களை தாக்கி அடித்து கொலை வெறியாட்டம் ஆடியவர்களை நம்முடைய காவல்துறை கைது செய்த போது காவல்துறையை கொலை செய்வதற்கு கத்தியோடு துரத்தி துரத்தி நம்முடைய காவலர்களை விரட்டி தாக்கினார்கள். இங்கு சென்னையிலே தாக்கினார்கள். காவலர் ஆய்வாளரை காயம்பட்டார்கள். ஆனால் இவ்வளவு சகிப்புத்தன்மையோடு நாம் சட்டத்து துணை கொண்டு அவர்கள் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுத்தோமே தவிர ஒரு இடத்தில் கூட தமிழர்களாகிய நாம் அவர்கள் மீது திருப்பி தாக்குதலை நடத்தவில்லை. ஆனால் திருப்பூரிலும் நாமக்கல்லிலும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொண்டர்கள் வட இந்திய தொழிலாளர்களை தாக்கி கொலை செய்து விட்டார்கள் என்று உண்மைக்கு மாறான ஒரு செய்தியை பரப்பி வட இந்திய முழுக்க என்னை கைது செய்ய வேண்டும் என்றும் எனக்கு நேரடியாக கொலை மிரட்டல் விடுத்தும் பல்வேறு துண்டறிக்கைகளையும் சுவரொட்டிகளையும் பேஸ்புக், வாட்ஸ்அப் குழுக்களிலே பகிர்ந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பை, ஒரு பதட்டத்தை வட இந்திய கும்பல்களால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது. குறிப்பாக மராட்டிய மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு பிஜேபியினுடைய தலைவர், RSS அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் என்னை குறிவைத்து அது போன்ற தாக்குதல்களிலே அவர்கள் முகநூல் பக்கங்களிலே ஈடுபட்டார்கள். ஆனால் இந்த நிகழ்வை குறித்து ஒரு சில எம் தமிழ்நாட்டினுடைய பத்திரிகை ஊடகங்கள் இதை செய்தியாக வெளியிட்டிருக்கிறதை தவிர இது குறித்து தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவரிடமிருந்தும் இதுவரையில் ஒன்றிய அரசை கண்டித்தோ அல்லது அந்த மத்திய பிரதேச அரசை, ராஜஸ்தான் அரசை கண்டித்தோ இதுவரையிலும் ஒரு அறிக்கை கூட வரவில்லை. அதே போன்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களும் இது குறித்து உடனடியாக நம்முடைய இந்திய நாட்டுடைய தலைமை அமைச்சருக்கு தகவல் தெரிவித்து ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தேன். அதுவும் இதுவரையில் நடந்ததாக தெரியவில்லை. ஆக கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக நம்முடைய அண்டை மாநிலம் என்று சொல்லக்கூடிய கேரளத்தில் இடுக்கி மாவட்டத்தில் நம்முடைய தமிழர்களை கண்மூடித்தனமாக மலையாளிகள் ஓட ஓட விரட்டி தாக்கினார்கள். நேற்றைய தினம் எமது தமிழ்நாட்டு மீனவர்களை சிங்கள பௌத்த இராணுவ அரசு இன்றைக்கு அந்த இராணுவ கடற்படை அவர்களை அடித்து துன்புறுத்தி கைது செய்து படகுகளை பறிமுதல் செய்து படகுகளை ஏலம் விட்டுக் கொண்டிருக்கிறான். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், காவேரி பிரச்சனை வருகின்ற போதெல்லாம் கர்நாடகத்தில் தமிழர்களுக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய தாங்கண்ணா துயரத்தை நாம் பார்த்து வருகிறோம். நாம் ஒரு முறை கூட இங்கு கன்னடர்களை திருப்பி தாக்கவில்லை. நாம் நடத்திய போராட்டங்கள் அனைத்தும் அறப்போராட்டங்கள், ஜனநாயக போராட்டங்கள். ஒரு பக்கம் இலங்கை பௌத்த இராணுவம் நம்முடைய தமிழர்களை சுட்டு படுகொலை செய்து அடித்து சித்திரவதை செய்து கைது செய்கிறான். தமிழ்நாட்டின் அண்டை மாநிலம் என்று சொல்லக்கூடிய கேரள மலையாளிகள் முல்லை பெரியார் பிரச்சனை வருகின்ற போது நம்முடைய வண்டி வாகனங்களை மறிப்பதும் நம்முடைய ஓட்டுநர்களும் தொழிலாளர்களை அடித்து விரட்டுவதும் தற்போது கூட தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
பாலாற்று சிக்கல் தீர்ந்தபாடு இல்லை. செம்மரம் கடத்த வந்தார்கள் என்று அப்பாவி தமிழர்களை ஆந்திர அரசு கட்டி வைத்து காட்டிலே சுட்டு படுகொலை செய்கின்றான். கேட்பதற்கு நாதி இல்லை. இன்றும் ஆந்திர சிறைகளில் 1000க்கும் மேற்பட்ட அப்பாவி கூலி தமிழர்கள் சிறை கொட்டடையில் அடர்ந்து கிடக்கிறார்கள். ஆனால் தமிழன் இன்றைக்கு உலக பூமி பந்தில் எங்கு சென்றாலும் அடி வாங்குவனாக, உதை வாங்குவனாக, உயிரை கொடுப்பவனாக இருக்கிற இந்த அவல நிலை தொடர்கிறது. இது மிகப்பெரிய வேதனைக்குரிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆதலால் ஒன்றிய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் நான் வேண்டுகோளை முன்வைக்கிறேன். இது போன்ற தருணங்களில் எமது தாய் தமிழ்நாட்டு உறவுகள் எந்த முறையில் தாக்கப்பட்டாலும் அரசு உடனடியாக எதிர்வினை ஆற்ற வேண்டும். ஒன்றிய அரசு இதை மிக கடுமையானதாக கணக்கில் எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்டவர்கள் கண்டிக்க முன்வர வேண்டும். அவர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். தொடர்ச்சியாக தமிழர்கள் இதுபோன்று தாக்குதலுக்கும் உள்ளாகுவதும், சபரிமலைக்கு சாமி கும்பிட போன சாந்தவேல் படுகொலைக்கு உள்ளாகுவதும், செம்மரம் கடத்த வந்தார்கள் என்று அப்பாவி தமிழர்களை காக்கை குருவிகளை போல் சுடுவதும், எல்லை மீறினார்கள் என்று எமது தமிழ் உறவுகளை காக்கை குருவிகளை போல சிங்கள கடற்படை சுடுவதும், படகுகளை பறிமுதல் செய்வதும், அவர்களை மொட்டையடித்து கைவிலங்கிட்டு அவர்களை அரை நிர்வாணமாக அழைத்து சென்று சிறையில் அடைத்து சித்திரவதை செய்வதும், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, இலங்கை என்று 4 முனைகளிலும் தாக்கியது போதாது என்று தற்போது வட இந்தியாவில் ஏற்கனவே மும்பாய் மாநிலத்தில், மராட்டிய மாநிலத்தில் மும்பாய்க்கு மத்திய அரசினுடைய பதவிகளை பெறுவதற்கு தேர்வு எழுத சென்ற எமது மாணவர் செல்வங்கள், இளைஞர்கள் தாக்குதலுக்குள்ளானார்கள், காயம்பட்டார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு படுகொலையும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதே நிலை தொடர்ந்தால் தமிழ்நாடு, தமிழர் உரிமைக்கென்று போராடுகின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சி இதற்கு களத்தில் இறங்கி கடுமையான எதிர்வினையை ஆற்றும் என்பதை நான் ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த வீரியத்தை உணராமல் இதுவரையில் மௌனம் காப்பது ஏற்புடைய செயல் அல்ல. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக ராஜஸ்தான் முதலமைச்சரை தொடர்பு கொண்டு பேசி அங்கு சென்ற எமது விளையாட்டு வீரர்களின் பாதுகாப்பை உறுதி செய்து அந்த குற்ற நிகழ்வுகளில் ஈடுபட்ட பயிற்சியாளர்கள், விளையாட்டு வீரர்கள், நடுவர்கள், அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தவர்கள் அனைவரும் அங்கு தாக்கலுக்குள்ளான தமிழர்கள் கைகளிலே அதற்கான வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது. உடனடியாக அதை கருத்தில் கொண்டு அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் தமிழ்நாடு தலைமைச் செயலாளரும் தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு காவல்துறை தலைவரும் ஈடுபட வேண்டும். இல்லை என்று சொன்னால் இங்கு அதற்கான எதிர்வினையை தமிழக வாழ்வுரிமை கட்சி தேதி சொல்லாமல் நேரம் சொல்லாமல் களத்தில் இறங்கும் என்று நான் எச்சரிக்கை செய்கிறேன்.
எத்தனை ஆண்டு காலம் எம் தமிழினம் அடிமைப்பட்டு அடிமைப்பட்டு தன் உயிரை துறந்து தன்னுடைய உடைமைகளை இழந்து அகதி வாழ்வு வாழ்வது என்பதை நாம் தமிழர்களாகிய நாங்கள் சிந்தித்து பார்க்கிறோம். எங்களை ஆளுகின்ற அரசு, நாங்கள் உலகத்தின் பூமி பந்தில் எங்கு வாழ்ந்தாலும் எங்களை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களை ஆளுகின்ற அரசுக்கு இருக்கிறது. அதை தமிழக முதலமைச்சர் உடனடியாக செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரடி நேரலையின் ஊடாக தமிழக அரசுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.